வணக்கம். நம்ம நாலடியார் பாடல்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரம் என்னன்னா தாளாண்மை. இந்த தாளாண்மை அப்படின்னா என்னன்னா, ஆங்கிலத்தில் நம்ம சொல்கிறோம் இல்லையா, பெர்சிவரன்ஸ், விடாமுயற்சி அப்படின்றது தான் இந்த அதிகாரம். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். முதல் பாடல்,
கோளாற்றக் கொள்ளாக் குளத்தின்கீழ்ப் பைங்கூழ்போற் கேளீவத் துண்டு கிளைகளோ துஞ்சுப; வாளாடு கூத்தியர் கண்போற் றடுமாறுந் தாளாளர்க் குண்டோ தவறு.
இந்த முதல் பாடல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த ஏரியிலலாம் ரொம்ப நீர் அப்படியே உயர்ந்த ஒரு நிலைக்கு வந்து விட்டதுன்னு வைத்துக்கொள்ளுங்கள். அப்போ மேலே வந்து நல்ல ஒரு சில பயிரெல்லாம் நல்லா அழகாக விளையும். அந்த பயிர் அதே தானாக வளர்ந்துருக்கும். ஆனால் அதே ஒரு காலகட்டத்தில் அந்த நீர் அப்படியே குறைந்து விடுகிறதுன்னு வைத்துக்கொள்ளுங்கள். அப்போ என்ன ஆகும்னா அந்த பயிரெல்லாம் அப்படியே வாடி போயிடும். அதாவது இது எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பயிர் அங்கே வந்து தன்னுடைய உழைப்பு அங்கே எதுவுமே இல்லை. நீர் வந்தால் நான் வளர்றேன், நீர் போயிடுச்சா நான் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி. இதை போல்தான் சில மனிதர்களும் இருக்கிறார்கள். என்ன பண்ணுறாங்க அப்படின்னால், அடுத்தவர்களிடம் நம்பி இருக்கிறார்கள், அடுத்தவர்களையே நம்பி இருக்கிறது, அவங்கள சார்ந்தே இருக்கிறது. அப்போ அவங்க கொடுக்குற வரைக்கும் இவங்க வந்து நல்ல ஒரு வளமையாக செழுமையாக இருப்பாங்க. கொடுப்பவர்கள் கொடுப்பதை நிறுத்திவிட்டார்கள் அப்படின்னால் இவர்களுக்கு தன்னந்தனியாக அவர்களாக சுயமாக எதையுமே செய்ய தெரியாது. அப்போ என்ன ஆகும், இவர்கள் அப்படியே இவர்கள் வந்து போய்விடுவார்கள். அந்த பயிர் எப்படி போய்விட்டதோ அதுபோல் இவர்கள் போய்விடுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் நம்ம பார்க்கும்போது ஒரு சில பேர்லாம் எப்படி அப்படின்னால் கூத்தாடும் நபர்களைப் போல அப்படின்னா, ஏன்னா கூத்தாடும் நபர்கள் எப்படின்னா கவனமாக கூத்தாடுவார்கள். அவர்கள் கூத்தாடும் போது பார்த்தீங்க அப்படின்னா நாலா பக்கமும் அந்த கண்ணு போயிட்டே இருக்கும். அவர்கள் வந்து சில நேரம் கத்தியின் மீது நடப்பார்கள், கத்தியின் மீது நடனம் புரிவார்கள், என்ன வேணுமா செய்வார்கள். ஆனால் எப்படியெல்லாம் செய்தாலும் அவர்களுடைய கவனம் அதில் இருக்கும். அதை போல் மனிதர்கள் சில பேர் அவர்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழிலின் மீது கவனம் கொண்டு செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு எப்பயாவது அவர்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றமோ அல்லது ஒரு சோர்வோ நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாடல் கேட்கிறது, கூறுகிறது.
ஆடுகோ டாகி அதிரிடை நின்றதூஉம் காழ்கொண்ட கண்ணே களிறணைக்குங் கந்தாகும்; வாழ்தலும் அன்ன தகைத்தே ஒருவன்றான் தாழ்வின்றித் தன்னைச் செயின்.
இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்டில் வந்து செடிகள் வளர்ந்து கொண்டிருக்கும். அப்போ அந்த காட்டில் இருக்கக்கூடிய செடி சின்ன செடியாக இருக்கும்போது எப்படி இருக்கும், அதாவது காற்று எப்படி எந்த பக்கம் வீசுகிறதோ அந்த பக்கம் அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு கொடுத்து அப்படியே இருக்கும். இப்படி தான் அந்த மரம் இருக்கும். அதாவது மரத்துக்கு முந்தின நிலை. அதுக்கப்புறம் நாள் போக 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 என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இலசாக இருந்த அந்த மரம் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு மரமாக ஆகிடும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, வைரம் பாஞ்சது, அந்த மாதிரி அவ்வளோ ஒரு வலிமை மிக்க ஒரு மரமாக மாறிவிடும். அப்போ எந்த ஒரு மரம் காற்று இப்படி அசைக்க அது காற்றுக்கு தகுந்த மாதிரி ஆடிட்டு இருந்ததோ, அதே மரம் இன்றைக்கி நல்ல ஒரு நிலையாக அவ்வளோ ஒரு வலிமையான ஒரு மரமாக மாறி விடுகிறது. எந்த அளவுக்கு அப்படின்னா, அதில் போய் யானைகள் எல்லாம் உரசிக்கொள்ளும். யானையை வந்து அந்த மரத்துக்கு கட்டி போடலாம். ஒரு ஆண் யானையை வந்து அதுக்கு கட்டி போட்டோம் அப்படின்னா யானைக்கு என்ன ஒரு பலம் இருக்குது, அந்த பலத்தை விட அதிகமான பலம் இதுக்கு வரும். அது போல தான் ஒருவர் வந்து எவ்வளோதான் வந்து ஒரு தாழ்ந்த ஒரு நிலையில் இருந்தாலும் அவருடைய முயற்சி, அந்த முயற்சியை செய்து கொண்டே இருந்தால் அப்படின்னால் அந்த முயற்சியினால் அவர் வந்து ஒரு பெரிய நிலைக்கு வருவார் என்பது இந்த பாடல் நமக்கு கூறுகிறது.
உறுபுலி ஊனிரை யின்றி ஒருநாள் சிறுதேரைப் பற்றியுந் தின்னும்; அறிவினால் காற்றொழில் என்று கருதற்க கையினால் மேற்றொழிலும் ஆங்கே மிகும்.
இந்த பாடல் என்னென்னா, பொதுவாக நம்ம சொல்லுவோம் எப்பவுமே, புலி வந்து பசித்தாலும் புல்லை தின்னாது அப்படின்னு. ஆனால் நிஜம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பசி வந்ததுன்னு வைத்துக் கொள்ளுங்கள் புலிக்கு, அதுக்கு வந்து இரையே கிடைக்கவில்லை. அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, தேரை இருக்கு இல்லையா, தேரை வந்து நம்ம கிட்டத்தட்ட வந்து தவளை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் பறக்கும் நல்லா, இங்கேருந்து அங்கே குதிச்சு குதிச்சு போய் பறக்கக்கூடியது. அப்போ ரொம்ப பசி எடுத்தது அப்படின்னா அந்த தேரை எடுத்து சாப்பிடும். அதுபோல தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், இது என்ன, இது இந்த வேலை போய் ஒரு வேலையா, இதை நான் செய்யலாமா, இது ஒரு அற்பமான வேலையாச்சு. அதாவது அற்பமான வேலை அப்படின்னா நம்ம சொல்கிறதுனா, அந்த எந்த ஒரு செய்யக்கூடிய நல்ல வேலை, சமுதாயத்துக்காக நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல வேலை, நம்மளுடைய தொழிலே எடுத்துக்கோங்க, எந்த ஒரு தொழில் செய்தாலும் அது சின்ன தொழில் அப்படின்றது எதுவுமே கிடையாது. நம்ம வந்து சாதாரண தொழில் அப்படின்னு எதையுமே எண்ணிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு தான் இந்த பாடலில் சொல்கிறாங்க. அப்போது எந்த ஒரு செயல், எந்த ஒரு அற்பமான தொழில் அப்படின்னு எதையுமே எண்ணாமல் அந்த தொழிலையே நம்மளுடைய திறமையால் நம்மளுடைய அறிவினால் சிறப்பாக செய்தோம் என்றால் அந்த தொழிலும் நமக்கு ஒரு பெரும் உயர்வை தரும் அப்படின்னு இந்த பாடல் நமக்கு கூறுகிறது.
இசையா தெனினும் இயற்றியோ ராற்றால் அசையாது நிற்பதாம் ஆண்மை; இசையுங்கால் கண்டல் திரையலைக்குங் கானலந் தண்சேர்ப்ப! பெண்டிரும் வாழாரோ மற்று.
இப்போ இந்த பாடலில் நம்ம வந்து என்ன பார்க்குறோம்? தாளாண்மை தான் பார்த்துட்டு இருக்கோம். தாளாண்மைன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி விடாமுயற்சி. அந்த முதல் பாடல்லேருந்து எடுத்துக்கோங்களேன், நம்ம வந்து அது விடாமுயற்சியோடு செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லா பாடலையும் வலியுறுத்துகிறார்கள். இந்த பாடல் வந்து ஒரு அரசனுக்கு சொல்கிற மாதிரி. என்ன சொல்கிறாங்க அரசன்னா, இது வந்து ஒரு கடினமான ஒரு வேலை தான்ப்பா, இது ரொம்ப சுலபமாக முடிக்கக்கூடிய வேலை இல்லை, கண்டிப்பாக அது ஒரு கடினமான வேலை தான். ஆனால் அந்த கடினமான ஒரு வேலையை நீ செய்து முடித்தால்தான் உனக்கு வந்து அதில் தான் பெருமை, அதில் தான் உன்னுடைய ஆண்மை இருக்கிறது. அது இல்லாமல் ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய வேலை அப்படின்னா அதுக்கு நீ ஏன்ப்பா வந்து செய்யணும்? அது வந்து நம்ம மகளிர், அதாவது நளினமாக இருக்கக்கூடிய மகளிர் கூட செய்து விட்டு போகலாமே அப்படின்றா. மறுபடியும் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அப்போ மகளிர்னால் ரொம்ப குறைவாக எடை போடுறாங்களான்னு. அப்படி குறைவாக எடை போடுறதில்ல. அதாவது சில மகளிர்கள் வெறும் நளினத்தை மட்டுமே ஒரு அடிப்படையாக வைத்து கொண்டு இருக்கக்கூடிய மகளிர்கள், அவர்களை வந்து அரசனுக்கு ஒப்பிட முடியுமா? அரசன் எப்படி இருக்கும்? ஆனால் அரசன் ஒரு செயலை வந்து செய்ய முடியவில்லை, ஐயோ இது ரொம்ப கஷ்டமாக இருக்கே, என்னால் முடியவில்லையே, இது எப்படி இது செய்யறது எனக்கு அப்படின்னு சோர்வடையும் போது அவருக்காக கூறப்பட்ட ஒரு பாடல் தான் இது. நீ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீ சோர்வடையக்கூடாதுப்பா, நீ அதுதான் உன்னுடைய வீரம், உன்னுடைய ஆண்மையே அதில் தான் இருக்குது. செய்ய முடியாது, மற்றவர்களால் முடியாதது அல்லது உனக்கே சவாலாக இருக்கும் விஷயங்களை நீ செய்வது தான். அதனால் அந்த விடாமுயற்சியில் நீ செய்ய வேண்டும். ரொம்ப சுலபமாக இருந்ததுன்னா அது நீ என்ன, அதுக்கு நீ அதுக்கு சாதாரணமாக யாரோ வேணுமா செய்து விட்டு போகலாமே அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறார்கள்.
நல்ல குலமென்றும் தீய குலமென்றும் சொல்லள வல்லார் பொருளில்லை; தொல்சிறப்பின் ஒண்பொரு ளொன்றோ தவங்கல்வி யாழ்வினை என்றிவற்றான் ஆகும் குலம்.
இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சொல்கிறோம் இல்லையா, இது வந்து நல்ல குலம், இது வந்து தீய குலம், அதாவது அந்த மாதிரியான ஒரு பாகுபாடுகள் இதெல்லாமே வந்து பொருள் அளவில் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது இல்லை. அப்போ எது இதெல்லாம் நிர்ணயிக்கப்படுகிறது, எதனால் இதை நிர்ணயம் செய்யப்படுகிறது அப்படின்னால், ஒரு நல்ல குலம் அப்படின்னு நீங்கள் எதை வைத்து சொல்லலாம் அப்படின்னால், நல்ல ஒரு சிறப்பு மிக்க ஒரு பாரம்பரியம், ஒரு சிறப்பு மிக்க ஒரு பழமை அப்படின்னு சொல்லலாம். அப்போ அது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறந்த விதமான ஒரு கல்வி, தவம். நம்ம வந்து ஒரு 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 சில விஷயத்துக்கெல்லாம் தவம் இருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான தவங்கள். அடுத்தது ஆழ்வினை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய முயற்சி. அப்போ இதெல்லாம் எந்த இடத்துல ஓங்கி இருக்கிறதோ, எந்த இடத்தில் இருக்கிறதோ அதை ஒரு நல்ல குலம் அப்படின்னு நம்ம கூறுகிறோம். ஸோ பொருளின் அடிப்படையில் நல்ல குலம் தீய குலம் என்பது கிடையாது, இதன் அடிப்படையில் தான் அமைகிறது அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
ஆற்றும் துணையும் அறிவினை உள்ளடக்கி ஊக்கம் உரையார் உணர்வுடையார் ஊக்கம் உறுப்பினால் ஆராயும் ஒண்மை உடையார் குறிப்பின்கீழ்ப் பட்ட துலகு.
இந்த பாடலில் யாருக்கடியில் இந்த உலகம் இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. யாருக்கடியில் இருக்குமா இந்த உலகம் அப்படின்னால், ஒருத்தர் வந்து ஒரு செயலை மேற்கொண்டு செய்கிறார். அப்போ ஒரு செயலில் ஈடுபட்டு அவர் செய்யும்போது அந்த செயல் முழுமையாக பூர்த்தி அடையும் வரை அதை பற்றி யாரிடமும் அவர் பகிர்ந்து கொள்ள மாட்டார். அப்போ அவருக்கு தெரியும், அவருடைய அறிவின் தன்மையால் அதை வந்து மறைத்து கொள்வார். அடுத்தவருக்கு நான் இந்த விஷயத்தை பண்ணுறேன், நான் இந்த விஷயத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது முடியும் வரை அவர் சொல்ல மாட்டார். அவர் செயலில் முழு கவனம் இருக்கும், ஈடுபாடு இருக்கும், எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லை, அடுத்தவர்களுடைய செயலையும் இவர் கவனிப்பார், உன்னிப்பாக கவனிப்பார். அடுத்தவருக்கு செயல் எப்படி இருக்குது, அதாவது அந்த செயலை எப்படி கவனிப்பாருங்களா, அவருடைய அசைவுகளிலேயே அவர் கண்டுபிடித்து விடுவார். என்ன இவரோட இப்போ இந்த மாதிரி அசைவு இருக்குதே, இவருடைய இது இந்த மாதிரி இருக்குதே, இவருடைய அப்போது இவர் ஏதோ ஒரு இந்த செயலில் ஈடுபடுறார் அப்படின்னு. இப்போ இந்த மாதிரியான ஒரு திறமை யாரிடம் இருக்கிறதோ அவர்களுக்கு அடியில் இந்த உலகம் இருக்கும் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறாங்க.
சிதலை தினப்பட்ட ஆல மரத்தை மதலையாய் மற்றதன் வீழுன்றி யாங்கு குதலமெய் தந்தைகட் டோன்றிற்றான் பெற்ற புதல்வன் மறைப்பக் கெடும்.
ரொம்ப நல்ல பாடல் இது. அதாவது ஒரு ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தில் என்ன ஆகுதுன்னா கரையான் அரிச்சிடுது. அப்போ அந்த ஆலமரத்தில் கரையான் அரிச்சிடுது அப்படின்னும்போது அந்த ஆலமரம் எப்படி தாங்கி நிற்கும் அப்படின்னால் அதோடைய விழுது, அந்த ஆலமரத்தின் விழுதுகள் தான் அடுத்த ஒரு பெரிய தூணாக நின்று அந்த ஆலமரத்தை தாங்கிக் கொள்ளும். அதுபோல் ஒரு தந்தை வயதான காலத்தில் அவருக்கு வந்து ஒரு தளர்ச்சி ஏற்படுகிறது, உடம்பில் உள்ள வலிமையெல்லாம் குன்றி விடுகிறது. அப்போது அவருடைய மகன் வேலையில் ஈடுபட்டு செயலில் ஈடுபட்டு அவர் எப்போ அந்த ஒரு ஒரு வலிமையை, அந்த தந்தைக்கு ஒரு வலிமையை கொடுக்கிறாரோ அப்போது அந்த தந்தைக்கு உண்டான அந்த தளர்ச்சி அதெல்லாமே வந்து சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாடல் கூறுகிறது.
ஈனமா யில்லிருந் தின்றி விளியினும் மானந் தலைவருவ செய்பவோ யானை வரிமுகம் புண்படுக்கும் வள்ளுகிர் நோன்றாள் அரிமா மதுகை யவர்.
இந்த பாடலை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த பாடலை எப்படி சொல்லுது அப்படின்னா, இப்போ நம்ம சில பேரை பார்ப்போம் இல்லையா, பயங்கரமாக இருப்பாங்க, நல்லா வாட்ட சாட்டமாக இருப்பாங்க, நல்ல உயரமாக பெரிய உடம்பெல்லாம் வைத்து கொண்டு பார்த்தாலே நம்ம வந்து எல்லாம் பயப்படுற மாதிரி இருப்போம். இப்போ இந்த மாதிரி ஆட்களை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து ஒரு சிங்கத்தை போல் வலிமை கொண்டவர்கள் அப்படின்றாங்க. அந்த சிங்கத்தை போல் வலிமை கொண்டவர்கள், அப்போ சிங்கத்துக்கு எந்த மாதிரி ஒரு வலிமை அப்படின்னா, யானையை வந்து அப்படியே அது யானையின் முகத்தில் அப்படியே அதை தன் நகங்களாலும் பற்களாலும் தாக்கக்கூடிய ஒரு வலிமை கொண்ட ஒரு சிங்கத்தின் வலிமை கொண்டவர்கள் இவர்கள். அப்போ அந்த மாதிரி ஒரு ஊக்கமும் வலிமையும் கொண்ட ஒரு சில இந்த நபர்கள், அவர்களுக்கு வந்து என்னென்னா உழைப்பு இல்லை, ஒரு உழைப்பு இல்லாமல் வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த வித இதுவுமே இல்லை, உணவு இல்லை. அப்போ ஒரு வறுமை இருக்குது. அந்த வறுமையிலேயே வந்து அவங்க வந்து இறந்து போகிற அளவுக்கு ஒரு வறுமை இருக்கிறது. அப்போ ஆனால் அந்த நேரத்தில் கூட வந்து அவர்கள், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த வலிமை இருக்குது, அந்த வலிமை கொண்டு என்ன பண்ணலாம், போய் ஒரு 4 பேரை மிரட்டி இது பண்ணி என்ன வேணுமாலும் பண்ணி ஒரு காசு சம்பாதிக்கலாம்ல, அது மாதிரி பண்ண மாட்டார்கள். ஏன் அப்படின்னா அது வந்து அவர்களுக்கு வந்து ஒரு கெட்ட பேரை கொடுக்கும். அந்த கெட்ட பேர் ஒரு தீங்கு அவர்களுக்கு வரும் என்னும் ஒரு நோக்கத்தில் அந்த மாதிரியான ஒரு செயலில் இவர்கள் ஈடுபட மாட்டார்கள். அதாவது ஒரு கேள்வி கேட்குறாங்க, அந்த மாதிரி செயலில் இவர்கள் ஈடுபடுவார்களா? இந்த மாதிரி இதில் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இவர்களால் ஈடுபட மாட்டார்கள். அதுதான் இவர்களுடைய பெருந்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலில் கூறுகிறார்கள்.
தீங்கரும் பீன்ற திரள்கால் உளையலறி தேங்கமழ் நாற்றம் இழந்தாங்கு ஓங்கும் உயர்குடியுட் பிறப்பின் என்னாம் பெயர்பொறிக்கும் பேராண்மை இல்லாக் கடை.
இந்த பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, கரும்பு எவ்வளோ இனிக்கும். அப்போ அந்த கரும்பு பூ, கரும்புலேருந்து தான் அந்த மேலே அந்த பூ வருது. ஆனால் அந்த கரும்பு பூ அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த குதிரையின் மயிர் போன்று இருக்கும். அந்த மேலே இருக்கக்கூடிய ஒரு இது மாதிரி இருக்கும், பிடரி மயிர் அப்படின்வாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா அதில் இந்த கரும்பு பூவில் எந்த விதமான ஒரு வாசனையும் இருக்காது, தேனும் இருக்காது, அப்படி இருக்கும். இதனால் இதுக்கு ஏதாவது ஒரு பேர் இருக்குதா, ஒரு நன்மை இருக்குதா அப்படின்னா எதுவுமே கிடையாது. அதாவது எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, வரது எங்கேருந்து, நல்ல கரும்புன்னும் போது அவ்வளோ ஒரு இனிப்பு, அதிலிருந்து தானம்மா நீ வர, ஆனால் உன்கிட்ட எதுவுமே இல்லையே. அதுபோல தான் சில பேர் நல்ல ஒரு பெருங்குடியிலிருந்து வருகிறார்கள், நல்ல குலத்திலிருந்து வரார்கள். ஆனால் அவர்களிடம் அந்த ஒரு முயற்சி ஒரு செயலில் ஈடுபடும் ஒரு முயற்சி இல்லை, ஒரு எந்த விதமான ஒரு ஆக்கமும் இல்லை அப்படின்னால் அவர்களுக்கும் அந்த ஒரு குடியிலிருந்து வந்ததுக்கான, அந்த ஒரு பெரும் குலத்திலிருந்து வந்ததற்கான எந்த ஒரு மரியாதையும் கிடையாது, ஒரு பலனும் கிடையாது, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உபயோகமும் கிடையாது அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
பெருமுத் தரையர் பெரிதுவந் தீயுங் கருணை சோரார்வர் கயவர். கருணையைப் பேரும் அறியார் நனிவிரும்பு தாளாண்மை நீரும் அமிழ்தாய் விடும்.
இந்த பாடலை பெருமுத்தரையர் அப்படின்வாங்க. இந்த பெருமுத்தரையர் அப்படின்னா யாருன்னா கொடையாளிகள், நிறைய வந்து அடுத்தவர்களுக்கு உணவு வழங்குபவர்கள், நன்கொடை வழங்குபவர்கள். அந்த மாதிரி இவர்கள் நன்கொடை வழங்குபவர்கள் எப்படி வழங்குவார்கள் அப்படின்னா, நல்ல ஒரு கருணக்கிழங்கெல்லாம் போட்டு கொடுப்பார்கள். அந்த கருணக்கிழங்குக்கு போட்டு ஒரு குழம்பு கருணக்கிழங்கெல்லாம் சாப்பிடும் ஒரு கயவர்கள், எந்த வேலையும் செய்யாதவர்கள். அந்த மாதிரியான மக்கள் அதை சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. எந்த வேலையும் செய்யாமல் இந்த மாதிரி கிடைப்பவர்களுக்கு நீங்கள் வந்து நீரை கொடுத்தீங்கன்னா கூட அவர்களுக்கு வந்து அமிர்தம் கொடுக்குற மாதிரி தான் அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.